கோவையிலேருந்து பிரதீபா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா எங்க வீட்டுல வந்து திரும்பி திரும்பி விஷ ஜந்துக்கள் வீட்டுக்குள்ள வருது, என்ன ஐயா பண்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான தீர்வுகள்.
ஓகேம்மா. பொதுவாக உங்களுக்கு விஷஜந்துக்கள் நிறைய வருகிறது அப்படின்னா அருகாமையில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரர் ஆலயத்தில் சரபேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து வீட்டில் தெளிக்கின்ற பொழுது விஷஜந்துக்களுடைய நடமாட்டம் குறையும். அதை வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் ஃபாலோ பண்ணுங்கம்மா.
அடுத்ததாக வந்து மனம் ரீதியான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பிரபா அப்படிங்கிறவங்க, மனதில் வந்து எப்பொழுதுமே டென்ஷனாக இருக்கிறது, ஒருவித பயம் ஒருவித கவலை இருக்கு ஐயா, வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான விளக்கம்.
ஓகேம்மா. பொதுவாக மனமும் மலருக்கும் சம்பந்தம் இருக்கிறது. ரொம்ப டென்ஷனாக இருக்கிறோம், ரொம்ப மன அழுத்தம் இருக்கும்னா நிறைய வாசனை உள்ள மலர்களை தலையில் சூடிக்கொள்வது நன்று.
அடுத்ததாக ஹண்டர் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, எக்கு சாப்பிட்டு, அதாவது முட்டை சாப்பிட்டு வீட்டில் விளக்கேற்றலாமா? எக்கு வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடி அசைந்ததா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான விளக்கம்.
எக் கண்டிப்பாக நான்வெஜ் தாம்மா. எக் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. ஒரு பெண்ணுக்கு கருமுட்டை வெடித்தலினுடைய நிகழ்வைத்தான் நாம் வந்து மாதவிடாய் அப்படின்னு சொல்கிறோம். கருமுட்டை தான் ஒரு ஒருவருக்கு குழந்தையை உற்பத்தி பண்ணி தருது. அப்போ முட்டை சைவமா அசைவமா நீங்களே முடிவு செய்யுங்கள். நீங்கள் எதை சாப்பிடுகிறீர்கள் என்பதை நீங்களும் முடிவு செய்து கொள்ளுங்கள்.
அடுத்ததாக சுசி குணா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, வணக்கம் குருஜி, அவங்களுடைய கணவர் இறந்து எட்டு மாதங்கள் ஆயிருக்கான், அவங்களுடைய போட்டோவை எங்க வைக்கிறது? குறிப்பாக அவங்களுக்கு நாலு பெண் குழந்தைகள் இருக்காங்க, அந்த போட்டோவை அவங்க பார்க்கலாமா ஜி அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இதில் ஒரு தவறுமே இல்லையே. முன்னோர்களுடைய படத்தை வணங்குவதில் எந்த தவறும் இல்லை. கடவுளுடைய மறுவடிவம். கடவுள் எதையும் நேராக பொருளுதவியை மனிதர்கள் ரூபமாகத்தான் செய்யும். ஆகையினால் வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் தெற்கு பார்த்து சாப்பிடக்கூடிய இடத்தில் தாராளமாக வைத்து தனியாக வழிபடலாம். எந்த தப்பும் இல்லை.
அடுத்ததாக சுகுமாரி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, அவங்களுடைய மகள் கடந்த இரண்டு வாரங்களாக ஒரு மாதிரி பித்து பிடித்தார் போல் இருக்காங்க, சில பேர் பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க, இது உண்மைதானா, என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுகுமாரிக்கான விளக்கங்கள்.
ஓகேம்மா. ராகுவோடைய பிரச்சனை இருந்தால் இந்த மாதிரி நடக்கும். ராகுவை நீச்சப்படுத்தணும்னா கையில் வந்து கயிறு கட்டுறது அவசியமான ஒன்று. அது போல் முடியில கொஞ்சம் சிறிது நறுக்கி விட்டுறது நல்லது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். செல்லும் கையுமா இருக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது உங்களுக்கான பிரத்யேக எபிசோட், நேயர்களுக்கான பகுதி. எஸ் நேயர்களே, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லுங்க, சார் கிட்ட கேட்டு சொல்லுங்க சரண்யா அப்படின்னு நீங்க எங்களுக்கு எழுதி அனுப்பிய கேள்விகளை தான் இந்த எபிசோட் முழுக்க நான் சார் கிட்ட கேட்க போறேன். இதற்கு தெளிவான விளக்கங்கள் கொடுப்பதற்காகவே எஸ் அவர் தவிர வேற யாராலங்க கொடுக்க முடியும், ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. வாங்க நேயர்களே, சாரை சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. வணக்கம்மா.
சார், வழக்கம் போல பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்ணீர் மல்க கேட்டு அனுப்பியிருக்காங்க சார். அதற்கான தெளிவான விடைகள் நீங்க கொடுத்துடணும் சார். முதல் கேள்வி யார் எழுதியிருக்காங்கன்னு பார்க்கலாம். முதலாவதாக விஜயலட்சுமி அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. சார், ஆஸ்துமா பேஷண்ட், எனக்கு புகையே அலர்ஜி, சாம்பிராணி எப்படி சார் போடுறது, என்ன பண்ணுறது, நீங்க தான் சார் ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆஸ்துமா அப்படின்ற ஒரு விஷயத்தை சாம்பிராணி புகை தீர்க்கும்னு தான் சொல்லப்படுதே தவிர ஆஸ்துமாவை அது வளர்க்காது. எப்போதுமே பால் சாம்பிராணி வெள்ளை குங்கிலியம் என்ற ஒரு விஷயத்தை நீங்க கரெக்டா சமித்து குச்சிகளை நெருப்பாக்கி போடும்பொழுது உங்களை தொந்தரவு செய்யாது. அதுக்கு பதிலாக ஊதுவத்தி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அதாவது மண்ணெண்ணெயால் கறி கொட்டையால் நம்ம வந்து தீ மூட்டி அதில் போடுறது, இதுதான் ஆஸ்துமாவை வளர்க்கும். ஆகையினால ஒரு ஹோம புகை எப்படி வந்து நமக்கு நன்மையை தருகிறதோ அது போல நல்ல நறுமணமுடைய சாம்பிராணி புகையும் அதே போல பால் சாம்பிராணியும் நன்மையே தரும். ஆகையினால் பயப்பட வேண்டாம்.
நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோமா. நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, பயப்படாம அதை செய்யுங்க, ஓகேங்களா சார்? அடுத்ததாக கோவையிலேருந்து பிரதீபா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா, எங்க வீட்டுல வந்து திரும்பி திரும்பி விஷ ஜந்துக்கள் வீட்டுக்குள்ள வருது, என்ன ஐயா பண்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான தீர்வுகள்.
ஓகேம்மா. பொதுவாக உங்களுக்கு விஷஜந்துக்கள் நிறைய வருகிறது அப்படின்னா அருகாமையில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரர் ஆலயத்தில் சரபேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து வீட்டில் தெளிக்கின்ற பொழுது விஷஜந்துக்களுடைய நடமாட்டம் குறையும். அதை வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல ஃபாலோ பண்ணுங்கம்மா.
ஓகே, ஏன் சார் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை ராவுகாலம்?
அதாவதுமா சரபேஸ்வரர் யார் அப்படின்னா சூரியனுடைய மறு உக்ர வடிவம். ஸோ சரபேஸ்வரர்னா சூரியன்னா ஞாயிற்றுக்கிழமை, ராகு காலம்னா ராகுக்குரியது. ஸோ சூரியன் ராகு சேர்க்கைக்குரியவர்கள், சூரியன் சனி சேர்க்கை யார் வீட்டில் இருக்குதோ அங்கதான் விஷஜந்துக்கள் வரும். ஸோ அதை தீர்க்கக்கூடிய வடிவம் சரபேஸ்வரர். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.
ஓகே, நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோம். மிக்க நன்றி சார். அடுத்ததாக அனிதா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. அழகிற்கும் பரிகாரம் சொல்லுவீங்களா ஐயா அப்படின்னு ஒரு குட்டி ஸ்மைலியோட போட்டிருக்காங்க. அனிதாக்கான விளக்கங்கள்.
கட்டாயமா அழகிற்கு இருக்குமா. முக அழகு அப்படின்றது ஆறாம் பாவம் பாதிக்காமல் இருப்பவர்களுக்கு தான் நிறைய இருக்கும். யாருக்கு வந்து வயிற்றில் புண், யாருக்கு வந்து வயிற்றில் சிக்கல்கள் இருக்கிறதோ அவர்களுக்கு முகம் என்றைக்குமே வசீகரம் ஆகாது, வாய் துர்வாடை வீசும். ஆகையினால் தினசரி காலையில் எழுந்தவுடனே வயிற்றை சுத்தம் செய்து ரெண்டு டீஸ்பூன் நெய் சாப்பிட்டுட்டு அதற்கு பிறகு வார்ம் வாட்டர் குடிக்க முக வசீகரம் ஏற்படும். எந்த அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தினசரி உங்களுடைய உணவோடு காலையில் வெறும் வயிற்றில் நெய் எடுத்துக்கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு முகவசியம் பிரகாசமாக இருக்கும். பௌர்ணமி, மூன்றாம் பிறை இதெல்லாம் கொஞ்ச நேரம் வானத்தை பார்த்து உங்கள் கோரிக்கையை வைக்க சிறப்பாக இருப்பீங்க.
நிச்சயமா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கவும் ட்ரை பண்ணுங்க. மிக்க நன்றி. இப்ப நம்ம வந்து முகவசியம் பத்தி பேசணும் இல்லைங்களா? அடுத்ததாக உடல் பத்தி ஒரு நேயர் கேட்டிருக்காரு. திலகா பாலு அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா, நோயின்றி வாழ ஒரு வழி, ஒரு ஸ்லோகம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான விளக்கம்.
ஓகேம்மா. பொதுவாக நோய் அப்படின்னாலே அதை தீர்க்கக்கூடிய வேல் கந்த வேல் தான். சரிங்களா? அதனால் அதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். உங்கள் கேள்விக்கு முன்னாடியே அதற்கு என்ன பண்ணியிருக்கோம்னா, முருகன் யார், முருகன் வேல் எதற்குன்னு சொல்லியிருக்கிறோம். என்னை பொறுத்தளவில் கந்தகுரு கவசம் நோய் தீர்க்கக்கூடிய சிறந்த பதிகம். ஸோ தாராளமாக ஃபாலோ பண்ணலாம்.
நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி. நம்ம அடுத்ததாக வந்து மனம் ரீதியான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பிரபா அப்படிங்கிறவங்க, மனதில் வந்து எப்பொழுதுமே டென்ஷனாக இருக்கிறது, ஒருவித பயம், ஒருவித கவலை இருக்கு ஐயா, வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான விளக்கம்.
ஓகேம்மா. பொதுவாக மனமும் மலருக்கும் சம்பந்தம் இருக்கிறது. ரொம்ப டென்ஷனாக இருக்கிறோம், ரொம்ப மன அழுத்தம் இருக்கும்னா நிறைய வாசனை உள்ள மலர்களை தலையில் சூடிக்கொள்வது நன்று. வாசனாதி திரவியங்கள் போட்டு குளிப்பது நன்று. வாசனாதி திரவியங்கள்னா ஏலக்காய், பச்சை கற்பூரம், ரோஸ் வாட்டர், இதெல்லாம் வாட்டரோட மிக்ஸ் பண்ணி குளிச்சோன்னா மனச்சிதறல்கள் வந்து கண்டிப்பாக என்ன ஆகும்னா நீங்கும். அது மட்டும் அல்லாது வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நேரத்தில் தெய்வத்திற்கு பால் தானம் கொடுப்பதும் குழந்தைகளுக்கு பால் வாங்கி கொடுப்பதும் இது போன்ற சங்கடங்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும்.
நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மிக்க நன்றி சார். அடுத்ததாக ரவிச்சந்திரன் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. சார், வீட்டுல சிலை வைக்க கூடாதுன்னு சொல்றீங்க, ஆனா எனக்கு கல்யாண சீராக கல் பிள்ளையார், மகாலட்சுமி சிலை, அன்னபூர்ணி சிலை கொடுத்திருக்காங்க, நாங்க வைத்து வழிபடலாமா சொல்லுங்க சார் பிளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவதுமா, சிலையுடைய உயிரோட்டம் என்பது மூன்று இன்ச்சுக்கு மேலே இருக்கும் பொழுது தான் அதனுடைய உயிரோட்டம் அதிகம். ஸோ மூணு இன்ச்சு வரை இருந்ததுன்னா அதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் மூணு இன்ச்சுக்கு மேலே இருக்குன்னா கண்டிப்பாக அது வந்து ஆலயமோ அல்லது முறையான பூஜை செய்யக்கூடிய இடத்திலோ ஒப்படைப்பது தான் சரியானது.
ஓகே, நிச்சயமா அதை ஒப்படைச்சிடுங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக ஹண்டர் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. எக்கு சாப்பிட்டு, அதாவது முட்டை சாப்பிட்டு வீட்டில் விளக்கேற்றலாமா? எக்கு வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடி அசைந்ததா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான விளக்கம்.
எக் கண்டிப்பாக நான்வெஜ் தாம்மா. எக் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. ஒரு பெண்ணுக்கு கருமுட்டை வெடித்தலினுடைய நிகழ்வைத்தான் நாம் வந்து மாதவிடாய் அப்படின்னு சொல்கிறோம். கருமுட்டை தான் ஒரு ஒருவருக்கு குழந்தையை உற்பத்தி பண்ணி தருது. அப்போ முட்டை சைவமா அசைவமா நீங்களே முடிவு செய்யுங்கள். நீங்கள் எதை சாப்பிடுகிறீர்கள் என்பதை நீங்களும் முடிவு செய்து கொள்ளுங்கள்.
அதை சாப்பிட்டு விளக்கேத்தலாமான்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா இதற்கு வந்து அவரவருடைய மனதை பொறுத்தது, அவரவருடைய பாரம்பரியம் வழிபாடை பொறுத்தது. என்னை கேட்டால் என் பாரம்பரியத்திற்கு நான் மக்களுக்கு உபதேசிப்பது அசைவம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனா அசைவத்திற்கு உட்பட்ட கடவுளை மட்டும் வழிபட்டு ஏற்றுங்கள். சைவத்திற்குட்பட்ட தெய்வங்கள் இருக்கின்ற பட்சத்தில் இது நிராகரிக்கப்பட வேண்டியது அவசியம்.
ஓகேமா, தெளிவான விடைகள் தெரிஞ்சதா? மிக்க நன்றி. அடுத்ததாக கீதா சபா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. சார், என் மகனை கோபத்தில் அசுப வார்த்தை பயன்படுத்தி திட்டிவிட்டேன். அந்த சமயம் பல்லி சத்தமிட்டு விட்டது. என்னை மன்னித்து இதற்கு நீங்கள் தான் ஒரு தீர்வு கொடுக்க வேண்டும் அப்படின்னு கண்ணீர் மல்க கேட்டிருக்காங்க. கீதாமா, அவங்களுக்கான பதில்.
அதாவதுமா, இது போன்ற அசுப வார்த்தைகள் ஒரு வீட்டில் பேசக்கூடாது. அதுதான் நான் எப்போதுமே சொல்லுவேன். இந்த அசுப வார்த்தை, பிரிவினை வார்த்தை, பற்றற்ற வார்த்தை, இது எல்லாமே வீட்டில் இருபதாயிரம் ஃபோட்டோவும் நாற்பது சிலைகள் வச்சிருக்கவங்க கண்டிப்பாக இல்லற மார்க்கத்தில் இருப்பவர்கள் பேசுவார்கள். ஆகையினால் சரியாக புரிந்து செயல்படுவது நன்று, நன்று, நன்று. இதற்கு மாற்று பரிகாரமாக ஒரு டூர் போயிட்டு வாங்க, இல்லை வீட்டோட குடும்பமாக சேர்ந்து கூட்டாஞ்சோறு சமைக்கிறது, இதெல்லாம் ஒரு பரிகாரமானு கேட்கலாம். ஆனால் அதுதான் உண்மை. என்றைக்கு வந்து ஒரு வீட்டில் உணவும் உறவும் வசீகரமாகிறதோ அங்கு வார்த்தையில் பற்றற்ற நிலை வராது, கோபம் வராது. ஆகையினால் குடும்பத்தோடு ஒரு நல்ல பயணம் செய்து சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுங்க, நன்மை கிடைக்கும்.
நிச்சயமா இதை செய்யுங்கம்மா, மிக்க நன்றி. அடுத்ததாக சுசி குணா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. வணக்கம் குருஜி, அவங்களுடைய கணவர் இறந்து எட்டு மாதங்கள் ஆயிருக்கான். அவங்களுடைய போட்டோவை எங்க வைக்கிறது? குறிப்பாக அவங்களுக்கு நாலு பெண் குழந்தைகள் இருக்காங்க, அந்த போட்டோவை அவங்க பார்க்கலாமா ஜி அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இதுல ஒரு தவறுமே இல்லையே. முன்னோர்களுடைய படத்தை வணங்குவதில் எந்த தவறும் இல்லை. கடவுளுடைய மறுவடிவம். கடவுள் எதையும் நேராக பொருளுதவியை மனிதர்கள் ரூபமாகத்தான் செய்யும். ஆகையினால் வந்து வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வடக்கு திசையில் தெற்கு பார்த்து சாப்பிடக்கூடிய இடத்தில் தாராளமாக வைத்து தனியாக வழிபடலாம், எந்த தப்பும் இல்லை.
சில பேர் வந்து என்ன சொல்றாங்கனாக்க, நம்ம பூஜை செய்கின்ற அறையில் வந்து இறந்த நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய விஷயங்களோ அல்லது அவங்க படங்களையோ வைத்து ஒன்றாக வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது என்னோட பர்சனல் கொஸ்டின்.
ம்
அப்போ அந்த மாதிரி செய்யலாமா செய்யக்கூடாதா?
அதாவதுமா, என்றைக்குமே முன்னோர்கள் அப்படின்னு வரும்பொழுது அவர்கள் பூஜை அறையில வைக்கிறீங்கன்னா அவங்களுடைய பிறப்பு வந்து திரும்ப பூமியில இருக்காது. அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா பூமியில பிறக்கவே மாட்டாங்க. வெளியில வைக்கின்ற பொழுது நமக்கு பேர குழந்தையாக அடுத்தடுத்து அவங்களுடைய ஆசைகள் ஒரு வேற நிறைவேறாத இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் மீண்டும் அந்த பரம்பரையிலே என்ன பண்ணுவாங்க, உருவாகுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் தெய்வப்படம் ஒரு திசையை நோக்கி இருக்கிறது என்றால் மறு திசையில் தெய்வப்படத்திற்கு உட்பட்டாத இடத்துல நீங்க பூஜை அறையில வச்சுக்கிறதுனா தாராளமா வச்சுக்கலாம். இல்லைன்னா வீட்டிற்கு வெளியிலேயே வைத்துக் கொள்ளுங்கள்.
நன்றி சார். அடுத்ததாக சுகுமாரி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. அவங்களுடைய மகள் கடந்த இரண்டு வாரங்களாக ஒரு மாதிரி பித்து பிடித்தார் போல் இருக்காங்க, சில பேர் பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க, இது உண்மைதானா, என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுகுமாரிக்கான விளக்கங்கள்.
ஓகேம்மா, ராகுவோடைய பிரச்சனை இருந்தால் இந்த மாதிரி நடக்கும். ராகுவை நீச்சப்படுத்தணும்னா கையில வந்து கயிறு கட்டுறது அவசியமான ஒன்று. அது போல முடியில கொஞ்சம் சிறிது நறுக்கி விட்டுறது நல்லது. ஸோ தலைமுடியை கொஞ்சம் நறுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது போல ஐயனார், முனீஸ்வரன் இந்த மாதிரி காவல் தெய்வ கோவில்ல முடிக்கயிறுன்னு சொல்லுவாங்க, மந்திரத்தை முடிச்சு போடுவாங்க. அதை போட்டுக்கும் பொழுது நல்லது நடக்கும்.
நிச்சயமா செய்யுங்கம்மா, மிக்க நன்றி. அடுத்ததாக உமா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க.
ஏவல், பில்லி, சூனியம், seyvinai, கந்திருஷ்டி தீர்வு அப்படின்னு போட்டிருக்காங்க. உமாக்கான விடைகள்.
எல்லாமே காளி தேவியிடம்தான் இருக்கிறது. மடப்புரம் காளியை பற்றி நிறைய பேசியிருக்கோம். சதய நட்சத்திரத்தில் சென்று வாருங்கள், நன்மை நடக்கும்.
உமாமாக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள், இந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தது. தெளிவான விடைகள் கொடுத்தீங்க சார், நன்றி. அடுத்ததாக ஜெயக்குமார் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஜாதகம் பார்த்து நிறைய பேரு திருமணம் செய்யறாங்க, ஆனா திருமணம் சிறக்கிறது இல்லையே, அப்போ ஜாதகம் பார்க்கணுமா வேணாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. திருமணம் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த நிலையில நீங்க இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன், அதான் உங்களுக்கு இந்த சந்தேகம் வருது சார். இவங்களுக்கான விளக்கங்கள்.
திருமண பொருத்தம் என்பது ஒரு மனிதனுடைய மனதையும் உடலையும் உணர்வையும் பொறுத்தது. உடல், மனம், உணர்வு இது எதுவுமே வந்து அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கணுன்றதுக்கு எத்தனையோ விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த உடலையும் மனதையும் உணர்ச்சிகளையும் உங்கள் வசம் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த வாழ்க்கையும் ஈஸியாக டேக் it easy பண்ணி வாழ்ந்துடலாம். இந்த உடலும் மனமும் உணர்வும் எனக்கு கட்டுப்படுத்த தெரியலை, இதுக்கு ஈக்குவலான ஆள் யார் இருக்காங்கன்னு பார்க்க தெரியலன்றவாளுக்கு திருமண பொருத்தம். இது எல்லாம் சரியாகவே இருக்கு, நான் சரியாகவே வழி நடத்துவான்றவங்களுக்கு திருமண பொருத்தம் என்பது ஒரு அவசியமே கிடையாது.
ஓகேங்களா, தெளிவான விடைகள் கிடைச்சிருக்கோம் நம்புறேன். மிக்க நன்றி சார். அடுத்ததாக பரமேஸ்வரி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும் ஐயா, பிராக்கெட்ல திருமணம் ஆகி பத்து ஆண்டுகள் முடிவடைந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான விளக்கம்.
இவர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்கு மக நட்சத்திரத்துல திருவடி சூலம் அப்படின்ற ஒரு ஊர் செங்கல்பட்டுக்கு அருகாமையில் இருக்கிறது. இங்க வந்து சுவாமியுடைய பெயர் ஞானபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இங்க புற்று வடிவில் விநாயகர் இருக்கிறார். அவரை போய் வழிபட நன்மை உண்டுமா?
நிச்சயமா செய்யுங்கம்மா. கூடிய விரைவிலேயே குழந்தை வரம் கிடைத்தது அப்படின்னு எங்களுக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. மிக்க நன்றி. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தெளிவான விடைகள், தெளிவான பதில்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இதே மாதிரி உங்க மனதிலும் ஆயிரத்தி எட்டு கேள்விகள் இருக்கும். அது எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்காக எழுதி அனுப்புங்க. இதே மாதிரி சூப்பரான விளக்கங்கள் நம்ம குருஜி நமக்காகவே கொடுப்பாரு. சரி, இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேருடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உருவாக்கக்கூடிய அழகான விளக்கங்கள் கொடுத்தீங்க. கோடானு கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.